அது என்னங்க நாற்பத்தெட்டு நாட்கள் விரதம்? எல்லாருக்குமே வந்து தன்னுடைய பிறந்த நாள், பிறந்த மாதம், பிறந்த வருஷம், பிறந்த நொடி, பிறந்த இடம் இதெல்லாம் தெரியாது. பிறந்த இடம் எதுவாக இருந்தாலும், பிறந்த ஊர் எதுவாக இருந்தாலும் ஃபார்முலா இதுதான். நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்கணும். அது ஏன் நாற்பத்தெட்டு நாட்கள் அப்படின்னா, இருபத்தேழு நட்சத்திரங்கள், பன்னெண்டு ராசிகள், ஒன்பது கோள்கள். சரிங்களா? மனுஷனா பிறக்கக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் இந்த இருபத்தேழு நட்சத்திரங்களுக்குள்ளதான் நாம் ஏதாவது ஒரு நட்சத்திரத்தில் நாம் பிறக்கிறோம். அந்த பன்னெண்டு ராசிகள், இந்த பன்னெண்டு ராசிகளில் ஏதாவது ஒரு ராசி நமக்கு இருக்கும். ஒன்பது கோள்கள், இந்த ஒன்பது கோளும் நாம் பிறந்தது முதல் இறக்கிற வரைக்கும் ஒரு ஒரு கோளும் நம்மை கண்டிப்பாக ஆட்டி படைக்கும். அதனால தான் இந்த நாற்பத்தெட்டு அப்படிங்கிற ஒரு எண்ணிக்கை வந்தது. இருபத்தி ஏழு ப்ளஸ் பன்னெண்டு ப்ளஸ் ஒன்பது கூட்டினா நாற்பத்தெட்டு. இந்த நாற்பத்தி எட்டு அப்படின்னும் போது நமக்கு நட்சத்திரம் தெரில, ராசி தெரில அப்படின்னாலும் இந்த நாற்பத்தெட்டு நாட்களில் நாம் விரதத்தை மேற்கொள்ளும் பொழுது ஏதாவது ஒரு ராசி, ஏதாவது ஒரு நட்சத்திரம் அந்தந்த நாளில் வரும்போது அந்தந்த நாளில் நாம் விரதம் இருந்து சுவாமி தரிசனம் அப்படின்றத பண்ணும்போது நம்முடைய ராசி, நம்முடைய நட்சத்திரம், அந்த கோளினுடைய ஆதிக்கம் இதெல்லாம் நாம் குறிப்பிட்ட நாளில் நாம் தரிசனம் பண்ணும்போது நமக்கு நன்மைகள் விளையும் அப்படின்னு பெரியவங்க நமக்கு சொன்னது தான் இந்த நாற்பத்தெட்டு நாட்கள். நமக்கு குறிப்பாக இந்த நட்சத்திரம், இந்த ராசி, இந்த ஒரு கிரக நிலை இப்போ நாம் ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த கோளினுடைய ஆதிக்கத்தில் தான் நான் இப்போ இருந்துக்கிட்டு இருக்கேன். நான் இந்த ராசிக்காரன், எனக்கு இந்த நட்சத்திரம், நான் இந்த மா தேதியில் இந்த நேரத்தில் நான் போய் சாமி தரிசனம் பண்ணணும் அப்படின்னு நம்மளால் பண்ண முடியுமா? கண்டிப்பாக முடியாது. எல்லாருக்குமே தன்னுடைய பிறந்த நாள், பிறந்த தேதி இதெல்லாம் தெரியவும் தெரியாது. ஜாதகங்கள் எல்லாருக்குமே இருக்குதான்னா கிடையாது, சிலருக்கு இருக்கலாம். இப்படி நாள் தெரியல, தேதி தெரியல, என்ன நட்சத்திரம் தெரியல, எனக்கு ஜாதகம் இல்லை அப்படின்னும் பொழுது கூட இந்த நாற்பத்தெட்டு நாட்களில் ஏதோ ஒரு நாள் நமக்குரிய ஒரு நாளாக அமைஞ்சு அந்த நாளில் நாம் காலையில் தலஸ்நானம் பண்ணி விரதம் இருந்து சுவாமி தரிசனம் பண்ணும்போது நமக்குரிய பலன் வரும் அப்படின்றதுனால தான் நாற்பத்தெட்டு நாட்கள் நமக்கு பெரியவர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த நாற்பத்தெட்டு நாளும் நாம் விரதம் இருந்து சுவாமி தரிசனம் பண்ணிட்டு மலைக்கு போயிட்டு நெய் தேங்காயை நாம் சமர்ப்பணம் பண்ணிட்டு வரும்போது நமக்கான பலன் கிடைக்கும் அப்படின்றது ஒன்று.